தமிழீழ மாவீரரே போற்றி போற்றி. தலைவணங்கா போர் வீரரே போற்றி போற்றி.
வணக்கம் உறவுகளே, மீண்டும் ஒரு மாவீரர் நாள் நிகழ்வு தொடர்பான சந்திப்போடு இணைகின்றோம். ஆயிரம் ஆயிரம் மாவீரர்கள் எங்கள் இனத்துக்காக தங்கள் இன்னுயிர்களை ஈகம் செய்திருக்கின்றார்கள். அவர்களை வழிபடுகின்ற நாள் அண்மித்துக் கொண்டிருக்கின்றது. அந்த வகையில் தமிழர் ஒருங்கிணைப்பு குழு, தமிழீழ தேசிய தலைவரால் உருவாக்கப்பட்ட அமைப்பு. இந்த அமைப்புகள் இந்த நிகழ்வை எழுச்சியோடு நடாத்துவதற்கு முன்னேற்பாடுகளை செய்து கொண்டிருக்கின்றார்கள். அந்த வகையில் பெல்ஜியத்தில் உள்ள தமிழர் ஒருங்கிணைப்பு குழு மாவீரர் நாள் நிகழ்வை எழுச்சியோடு நடாத்துவதற்கான ஏற்பாடுகளை செய்து கொண்டிருக்கின்றார்கள். அது தொடர்பான தகவல்களை அறிந்து கொள்வதற்காக பெல்ஜியத்திலிருந்து தமிழர் ஒருங்கிணைப்பு குழுவின் செயற்பாட்டாளர் ஜெயராஜ் அவர்களை இணைத்திருக்கின்றோம். வணக்கம் அன்புக்குரிய ஜெயராஜ் அவர்களே.
ஓ வணக்கம் செயற்பாட்டாளர்களே. என்னென்னு சொன்னால், எமது மாவீரர் தின நிகழ்வுகள் இந்த வருடம் மிகவும் சிறப்பாக எழுச்சியாக நடைபெறுவதற்கு ஏற்பாடை கொண்டிருக்கிறது. நீங்கள் உங்களுடைய கேள்விகளை கேளுங்க எங்களை.
ஆமாம், பெல்ஜியத்திலே மாவீரர் நாள் நிகழ்வு எங்கு நடைபெறுகின்றது, எத்தனை மணிக்கு நடைபெறுகின்றது, இதற்கு மக்கள் எவ்வாறு அங்கு வரக்கூடிய வாய்ப்பு இருக்கின்றது, பயண ஒழுங்குகள் எப்படி இருக்கின்றது, இது போன்ற விடயங்களை பகிர்ந்து கொள்ளுங்கள்.
இந்த வருடம் வழமையாக நடைபெறும் அதே மண்டபத்தில் தான் நாங்கள் ஒழுங்கு பண்ணி இருக்கின்றோம். அதாவது போத்தலான் பான் நம்பர் 89 2100 டூர்னே என்ற இடத்துல தான் வழக்கம் போல ஒவ்வொரு வருடம் நடைபெறும் அந்த அழகான பெரிய மண்டபம், அந்த மண்டபத்தை தான் ஒழுங்கு பண்ணி இருக்கிறோம். சரியாக 12:30 மணிக்கு இந்த நிகழ்வுகள் ஆரம்பமாகும். மற்றது நிகழ்வுக்கு வருவதற்குரிய ஏற்பாடுகள் சகல வழியாலும் ஏற்படுத்தப்பட்டுள்ளது. நீங்கள் சென்ட்ரல் ஸ்டேஷன்லேருந்து அன்பப்பன் சென்ட்ரல் ஸ்டேஷன்லேருந்து வாரேன்னு சொன்னால் ட்ராம் நம்பர் 8, அது அண்டர் கிரவுண்டுக்கு எடுக்கணும், கீழே போய் எடுக்கணும். எடுத்து மேலே வந்த உடனே போத்தலான் பேன் என்ற இடத்துல இறங்கினால் அதிலிருந்து ஒரு 5 நிமிஷம் நட தான் எங்கள்ட இது. அதே மாதிரி மேலே ஸ்டேஷனுக்கு மேலே எடுத்தால் 24ஆம் நம்பர் ரேம் எடுக்கணும். அந்த ரேம் எடுத்துக்கொண்டு அது போத்தலாம்பானில் வந்து இறங்கினால் அதே ஸ்டேஷன்லேருந்து அதே 10 நிமிஷம் நடையில் நீங்கள் வந்து சேரலாம் எங்கள்ட இடத்துக்கு. மற்றபடி நீங்கள் பஸ்ஸில் வாரேன்னு சொன்னால், வேறு சிட்டியிலேருந்து வாரேன்னு சொன்னால் 33ஆம் நம்பர் பஸ்ஸிலும் வரலாம், 421, 420 அந்த பஸ்ஸிலும் வரலாம். மற்றபடி வாகனங்களில் வரக்கூடிய எல்லா ஏற்பாடுகளும் அந்த எல்லா வசதிகளும் அங்கே பார்க்கிங் வசதிகளும் ஒழுங்கு பண்ணப்பட்டுள்ளது. அதனால் யாருமே தயவு செய்து நீங்கள் பார்க்கிங் பிரச்சனை, அந்த பிரச்சனை, பஸ் பிரச்சனைன்னு யோசிக்க வேண்டிய அவசியம் இல்லை. இது கிழமை நாளாக இருந்தாலும் வியாழக்கிழமை 27ஆம் தேதி 11ஆம் மாதம் சரியாக 12 மணிக்கு நிகழ்வு ஆரம்பமாகும். அதுக்குரிய எல்லா ஏற்பாடுகளும் நாங்கள் இங்கே சிறப்பாக ஒழுங்கு பண்ணப்பட்டிருக்கிறோம்.
நல்லது. அந்த வகையில் பெல்ஜியம் தமிழர் ஒருங்கிணைப்பு குழுவால் முன்னெடுக்கப்படும் மாவீரர் நாள் நிகழ்வு சிறப்பாகவும் எழுச்சியோடும் நடைபெற Tamil Murasam வானொலியின் சார்பில் எமது பாராட்டுக்களை தெரிவித்துக் கொள்கின்றோம். நன்றி, வணக்கம்.
நன்றி, நன்றி, வணக்கம் எல்லோருக்கும்.
தமிழீழ மாவீரரே போற்றி போற்றி. தலைவணங்கா போர் வீரரே போற்றி போற்றி.